எங்க பாரு.
ஐயா
எம்பெருமானே, எம்பெருமானே,
பக்தா,
உன்னை வணங்குகின்றேன், என்னை கண்டு கொள்ளுங்கள்.
நம் நவரத்ன கஜிதம் பொருந்திய திருக்கோயில் வாயற்படி முன்பதாக நின்று அதிக ஜாகிரதையா காவலுகிறியா?
ஐயோ, என்ன புடிச்சது புடிச்ச முடியாது நான் அப்படியே
சரி, இன்று நம் அடர்ந்த பக்த கோடிகளுக்கு ஏதாவது எடுக்க உண்டோ?
நீட்டிய. ஆப்பா, ஏய், என்ன என் மக்களே, நீயே பாருங்க, பத்துக்குது பத்துக்குது, உக்காந்துக்குது உக்காந்துக்குது, இல்லை ஒன்று ரெண்டு மழை வருமா வராதான்னு கேட்டுக்குது கேட்டுக்குது, எல்லா வேலையும் அதை சகுத்து அது வேலை அதை செஞ்சுக்குது.
வேணாம்பா, மழை வேணாம், மழை வந்தா தொந்தரவா இருக்கும். சரி, நந்தவனம் போலாம்.
ம் ஆ ரைட். ஆ ஆ ஆ ஆ
அந்த பக்கம் வந்தா நீ பாத்துக்கோ, இந்த பக்கம் வந்தா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு விட்டுருவாங்க.
இங்க வாங்க, அப்படியே வாங்க ஐயா, பின்புறவா, இப்படியே பின்புறவா. பெண்ணா வந்தது இவர் தான்.
ஆமா, இல்ல எனக்கு சந்தேகம் மொத்தமாக ஒத்து விளாடுறேன் நான்.
இரு பெண்ணா வந்து இவர் தான்றேன்.
ஆ
ஏன்
நான் ஏன்பா பெண்ணா வரப்போற? பெண்ணா வரட்டும் ஆனா வரட்டும், எனக்கு வேலை.
ம் நம்ம துவாரகாவிலேருந்து வரோம்.
ஏம்மா நம்ம எங்கிருந்து வரோம்?
தோரம் வருதுங்களா?
ஆ,
துவாரகாபுரி சொல்லியா
துவாரகாவிலேருந்து வரோம்.
நம்ம என்ன பண்ணியிருந்தாங்க?
நம்ம ஆடு ஓட்டி மாட்டோமா?
ஆமா,
துவாரகாவில் தானே விட்டு பேசியிருந்தோம்.
பா பெரியவரே,
ஆ
துவாரகாபுரி
அவர் பெண்ணா வரவில்லை.
ஆ ஆ
துவாரகை வாசன் தினந்தோறும் நெற்றிலே சாத்துவது என்ன?
திருநாமம்.
பின்ன போட்டுக்கிறாரு.
அது என்ன சொல்லுறதுமா?
திலர்தம் திலர்தம் வச்சிருக்கிறேன்.
ஆ, யார் வச்சது அதை?
ஓ, இதை வச்சு நான் பெண்ணா வந்து சொல்றியா?
ஆ ஆ ஏ ஆ
இது வந்து கோபிகாசிரியர்கள் முகத்தை சுத்தம் செய்து கண்ணாடியை பார்த்து திறந்து வைத்துக் கொண்டிருந்தார்கள்.
ம்
என்னை பார்த்தோன்னே திருநாமம் தானே போடுறேன், இன்னைக்கு ஒரு நாள் திறந்து வச்சுக்கிட்டு திறந்து வச்சு அழிச்சிட்டுமா?
ஆ வேணாம், அழைக்காதீங்க.
அத்தை வச்ச போட்டு அப்படியே இருக்கட்டும்.
இது மொத்தம் ஏற்றுடலாம்.
ஆ வேண்டாம் இரு.
ஆ, இது கூந்தல் ஜடை, இது யார் பண்ணுது?
இது பின்னாடி என்ன குதிரவாள் ஜட, இது யாரு பண்ணது?
ராதா ருக்மணி ஒருவருக்கு ஒரு பேசிக்கொண்டு பின்னல் போட்டுக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்னை பார்த்தார்கள். நாயகா வர வேண்டும் என்று எனக்கு பின்னல் போட்டு விட்டார். பின்னல் நல்லா நீட்டா இருக்குதா?
ஐயோ, ரொம்ப இது நான் எதுவும் சொல்ல முடியாது.
என்ன மொனாகல முடி வச்சு இவ்வளவு நீட்டி பூ வைக்கக்கூடாது. பாரு எப்படி இருக்குது.
பா
அவங்க சௌகரியம் பூ வைக்கிறாங்க, இல்லை காகிதம் வச்சுக்கிறாங்க, ஒன்று நான் அதை கேட்கல.
இங்க வா பெரியவரே,
இல்லை இப்போ இதை பத்தி சொல்றேன்பா.
இது எவ்வளோ அழகுன்னு உனக்கு தெரியுமா?
பெரியவரே, ஐயா பெரியவரே, திருடனை திருடன்னு சொன்னா அந்த புத்தி தான் வரும்.
ஆ அத்தனை. ஆமாம் ஆமாம்
ஏன் இவரு திருட்டுத்தனமாக பேசணும்?
ஆமாம்.
ஆடி அகற்றி பாரு.
சரி பாரு.
ராகவனே ரமணா ரகுநாதா.
என்னடி
ஐயா, எல்லா வேஷத்துக்கும் நீ பொருத்தமான ஆளு.
ஆ
ஆனா இந்த வேஷத்துக்கும் இதுல போடுற அடவுக்கும் வேற ஆளு பொருத்தமான ஆளு இருக்கிறாங்க.
ஆ ஆ
உனக்கு தெரியாது.
அப்படியா தெரியாது.
இந்த அடவு இதை போட்டுக்கிட்டு இன்னொரு நாளைக்கு காட்டுற
ஆ ஆ
ஏம்பா
பாரு.
ஆ காக்கை சிறகினிலே நந்தலாலா.
யாரு நீ? யாரு? இருப்பா, இவர் யார் இப்போ?
நான் கிருஷ்ணன். நீ
லக்காடி எந்த வேலை செய்யறீங்க?
லகாடி திடீர்னு உன்ன மாதிரி என்ன மாதிரி எப்படி அது நியாயமா இது?
ஏ
ஆ இப்போ கூட அந்த எடுப்பு நல்லா இருக்குதுமா, முகம் எடுப்பு.
பெண்ணா வந்து யார் இப்போ?
பகவான்.
பகவான் தான்.
ஆமாம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரி.
இப்போ நீ யாரு? அவர் கிருஷ்ணன்.
இப்போ என்ன அவர் மாதிரி மாற்றிட்டார், அவர் பகவானை காட்டிட்டார்.
நீ கிருஷ்ணனா அவர் கிருஷ்ணனா?
இப்போ நான் 5+4 மாதிரி ஆகிட்டேன்.
இப்போ நீ எங்கே போற?
நான் போரே நீதோ போரே நீதோ
அந்த பக்கம் போகிறதுக்கு அந்த பக்கம். ஏம்பா
போரே நீதோ.
இந்த பாட்டுக்கும் இந்த பாடலுக்கும் மிருதங்கார் பொட்டிக்கார் கையே வைக்க முடியாது.
ஆ ஆ
ஏன்னா அடவு அப்படி போகும் பாரு.
இரு இரு, இவன் மொத்த சொத்து மோள அடிக்கிறான், கொண்டாட்டி தெய்வம் வாசிக்கிறான். ஆ தெய்வத்துக்கு வந்து வாசிக்கிறான். டேய், இந்த பாத்ரூம் 3 பேர் கேஸ் தானே கொடுக்கணும். நான்
பாத்ரூம்.
சபா சபா என்ன?
ஒரே நீதோ ஒரே நீதோ ஒரே நீதோ ஒட்டா உள்ளே.